இந்த பக்கத்தில் இந்த ரெக்கார்டே பண்ணுறீங்களா?
ம்.
லைவா வாய்ஸ் இருக்கா?
ஆ, வாய்ஸ் இருக்குது.
ஸோ இப்போ இந்த செலஸ்ட்ரான் டெலஸ்கோப்பிலிருந்து நம்ம வந்து இந்த எக்லிப்ஸினுடைய துவக்கத்தை பார்க்குறோம். ஆக்சுவலாக நீங்கள் நேரடியாக கண்ணால் பார்த்தாக்க எக்லிப்ஸ் வந்து இடது பக்கத்திலிருந்து அதனுடைய பூமியினுடைய புற நிழல் விழுந்து வருவதை பார்க்கலாம். டெலஸ்கோப்பை அதை இன்வர்ஸ் பண்ணி காமிக்கும். அதனால் இங்கே வலதுபுறமாக அந்த நிழல் வருவதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த நிலாவினுடைய கிரேட்டர்ஸ், அதில் இருக்கக்கூடிய விண்கற்கள் மோதிய பள்ளங்கள், அந்த நிழல் பகுதிகள், இதெல்லாமே அது வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த புறநிழல் வந்து முழுமையான ஒரு கருப்பான இருண்ட நிழலாக இருக்காது. எனவே அது ஒரு கிரே ஷேடடாக தான் வந்து அது தெரியும். இன்னும் ஒரு 40 மினிட்ஸ் கழித்து வந்து பூமியினுடைய உட்புற நிழல் விழும் பொழுது அந்த பகுதி மேலும் இருண்டு அந்த நிலா மறைக்கப்படுவதை தெளிவாக பார்க்கலாம்.